வணக்கம். ஹலோ, ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். ஆமாம் ஆமாம், பவர்ரைட்டர் யூடியூப் சேனல். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆமாம் ஆமாம், ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம் புதுச்சேரியில் நடந்து முடிஞ்சிருக்கு. 4-5 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. உண்மைதான் உண்மைதான். கருணாஸ் விவேகானந்தன் அப்படிங்கிற 2 பேர் கஞ்சா அடிமைகள் அவங்க. ஆமாம், அவங்க வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு ஒன்று வந்து வீதியில் விளையாடிட்டு இருக்கு. அதை வந்து அந்த முதியவன் விவேகானந்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய மனுஷன் பார்த்துருக்கிறாரு. ஆமாம், அதை கூட்டிகிட்டு உள்ளே போய் பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடிய சமயத்தை அந்த கருணாஸ் அப்படிங்கிறவனும் அவன் கூட சேர்ந்துருக்கான். ஆமாம், அதுக்கு வந்து அந்த குழந்தை வந்து 5 10 5 5 10 10 வயசு குழந்தை, 10 11 வயசு குழந்தை இருக்கு. 5ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தை வந்து ஒத்துழைப்பு தரல. உடனே அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி டக்குனு கழுத்தை பிடிச்சிருக்கிறானுங்க. கழுத்தை பிடிச்ச வகையில் மயங்கி உடனே இறந்துருச்சு. அதன் அடிப்படையில் வந்து டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, எதிர்பாராத ஒரு சம்பவமாக போனவுடனே கஞ்சா அடிமைகள் தானே, அவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது இல்லையா, போதை பெருவழிகள். உடனே வந்து துணியில ஒரு மூட்டை மாதிரி கட்டி பக்கத்தில் இருக்கிற கால்வாயில போட்டிருக்காங்க படுபாவி பசங்க. ஆமாம், அப்புறம் 2-3 நாள் கழிச்சு கண்டுபிடிக்கப்பட்டு என்னடா குழந்தையை காணோம் கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சில சம்பவம் நடந்திருக்கு, அங்கங்க நடந்துகிட்டு தான் இல்லாமல் இல்லை. ஆனால் இது ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவமாக இருந்தாலுமே கூட இந்த அளவுக்கு மக்கள் வந்து கொதித்தெழுந்த ஒரு விஷயங்கிறது இதுதான். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? புதுச்சேரியில முத்தையால்பேட்டை நடந்த இந்த சம்பவம் வந்து உண்மையிலே வந்து மக்கள் கொதித்தெழுந்துட்டாங்க. எங்க பார்த்தாலும் போராட்டம் அன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, அரசியல் கட்சி போராட்டம், அப்புறம் வந்து மாதர் சங்கங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் மாணவர் போராட்டம், மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம், அப்புறம் காவல் நிலைய முற்றுகை போராட்டம், அப்புறம் மற்ற இவங்க திமுக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம்னு சொல்லி போட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு போராட்டம். இது உண்மையிலே எதிர்பாராத ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி வந்து ஒரு சம்பவத்துக்கு வந்து இந்த அளவுக்கு மக்கள் கொதித்து எழுந்து போராடிய ஒரு சம்பவம்னா இது உண்மையிலே இந்த புதுச்சேரி சம்பவத்தை நம்ம சொல்ல முடியும். ஆமா, புதுச்சேரி அந்த அம்மா தமிழிசை உள்ள நுழைய விட மாட்டேங்காங்க. வெளியேறு வெளியேறு, ஆமா வெளியேறு வெளியேறு, வராதே வராதே அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவை சிறைப்பிடித்து நியாயம் கேட்டு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சது. 20 லட்ச ரூபா வந்து அங்க இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் முடியாதுங்கிற மாதிரி 1 கோடி ரூபாய் வேணும் அப்படிங்கிற மக்கள் போராட்டம் பண்ணி, ஆமா வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வேலை வேணும் அப்படிங்கிற காரணம் இருந்தாலும் கொடுத்தாலும் அந்த பொண்ணோட உயிர் வருங்களா?
உயிருங்கிறது விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். உண்மையிலே வந்து இந்த பாஜக அரசு மற்றபடி வந்து என்ஆர் காங்கிரசினுடைய கண்டுகொள்ளாமை வெளிப்பாடு தான். பொதுவாகவே வந்து புதுச்சேரி அப்படின்னாலே சொல்றது புரியுதா உங்களுக்கு? புதுச்சேரி அப்படின்னாலே எங்க பார்த்தாலும் டாஸ்மார்க், எங்க பார்த்தாலும் மது, மற்றபடி வந்து விபச்சாரங்கள். இப்ப தமிழ்நாட்டுக்காரனே எடுத்துக்கலாம், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு அப்படின்னு எல்லாம் வண்டி வண்டியா பரப்பிடுவானுங்க. அவங்க எல்லாம் தமிழ்நாட்டில் எந்த தவறும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு தமிழகம் வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு பூமியா இருந்தாலும் அங்க இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமா ஒரு சம்பந்தம் ஜாபர், ஆமா ஜாபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளி மாட்டினாரு. ஆமா, அவர் திமுக சார்ந்தவர் போட்டு ஒரு கண்டுபிடிக்கப்பட்டு உண்மையிலே கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆமா, அந்த அளவுக்கு பாஜகவில் வந்து யாருமே நீக்கப்படவில்லை இன்னைக்கு வரைக்கும். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் உடனே கூட நடவடிக்கை எடுத்துடுறாங்க. கஞ்சா பேர்வழி மற்றபடி போதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்கு உழவிக்கிட்டு இருந்தாலுமே கூட மற்றபடி வந்து உடனே கூட நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆனால் புதுச்சேரியில் அப்படி ஆஃப் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு யூனியன் பிரதேசம். மற்றபடி வந்து ஜாலியா இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு மோசமான ஒரு போதை சம்பந்தப்பட்ட பழக்கம் அதிகம் உள்ள, மற்றபடி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஊர்னா கட்டாயமா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு போதை பழக்கம் இருக்கு. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாருங்களேன், ஒரு ஏதோ ஒரு கிளப்புல ஒரு லேடி வந்து தண்ணி அடிச்சு ஃபுல்லா மயங்கி கீழே வந்து மக்களெல்லாம் ஆட்டோல ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் கூட வைரலா போச்சு பாருங்க. ஆமா, அந்த அளவுக்கு கேவலமான ஒரு பூமின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல வந்து இன்னைக்கு ஒரு மிக மோசமான ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுக்கு வந்து பாஜக பொறுப்பேற்று உடனே வந்து ஆமா ராஜினாமா பண்ணியே ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் பண்ணவே இல்லையே. ஜாபர் சாதிக் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து திமுக சம்பந்தப்பட்டவர் சொல்லி போட்டு அவர் கஞ்சா கடத்தினார், போதைப் பொருள் கடத்தினார் சொல்லி போட்டு கண்டுபிடிக்கப்பட்டு உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாஜக சம்பந்தப்பட்டவங்க யாருமே மானசீகமா ராஜினாமா பண்ணலையே. தமிழிசை வந்து கட்டாயமாக ராஜினாமா செய்யப்பட வேண்டும். ஆமா, அதே நேரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன காங்கிரஸ் அந்த முதலமைச்சர் வந்து கட்டாயமா பதவி விலகணும். ஆமா, கட்டாயமா பதவி விலகி அங்க வந்து கவர்னர் ஆட்சி கொண்டு வரணும். அதுதான் வந்து உண்மையிலே எதிர்பார்த்து மக்கள் இருக்கக்கூடிய விஷயமா போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு கோமாளித்தனமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய வந்து போலீசாரை வந்து கூண்டோடு மாத்திருக்கிறாங்க. உண்மையிலே இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. போலீசார் காரணம் தான் இருந்தாலும் எந்த அளவுக்கு போலீசாரை வந்து கூண்டோடு மாத்தினாங்களோ அந்த மாநில அரசு அதே மாதிரி வந்து ஆமா கவர்னரை மாத்தணும், கவர்னர் தமிழிசையை மாத்தணும். மற்றபடி வந்து அங்க இருக்கக்கூடிய அவர் வந்து ராஜினாமா பண்ணணும். அதுதான் வந்து சரியான ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் ஒரு விஷயம். குற்றவாளியை வந்து ஆஜர்படுத்தவே நீதிமன்றத்தை ஆஜர்படுத்த முடியாத அளவுக்கு மக்கள் போராட்டம் வெடிச்சு செதறி மற்றபடி சிறையில் அடைக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்காங்க. நீதிமன்றத்தை ஆஜர்படுத்த முடியாமல் நீதிபதியை வந்து ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதை வச்சு இன்னைக்கு சிறைச்சாலையில் அடைச்சிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு மக்கள் வெகுண்டு எழுந்திருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு கொடூரமான விஷயம்லாம் நடந்திருக்கும் பாருங்க. இந்த ஒரு விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயம் நடந்தாலுமே கூட இந்த ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நடந்த வந்து இந்த சிறுமியினுடைய ஒரு விஷயங்கள் ரொம்ப மக்கள் கொதித்து எழுந்து விட்டார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அடிப்படை வந்து பாஜகவுடைய கண்டுகொள்ளாமை அரசு, மற்றும் என்ஆர் காங்கிரசினுடைய மிக மோசமான ஒரு ஆளுமையான ஒரு அரசு தான் காரணம் அப்படிங்கிறதான் விஷயம். ஒரு பொதுவாகவே வந்துங்க, அதாவது வந்து பொதுவாக ஆமா அந்த குஜராத் மாநிலத்திலிருந்து தான் வந்து கம்ப்ளீட்டா எல்லாம் போதைப் பொருள் வந்து சப்ளை ஆகப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்றைக்கு பகிரங்கமா மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கு. அது அதானியினுடைய துறைமுகம் காண்ட்லா, மற்றபடி வந்து 2-3 துறைமுகம் இருக்கு. அது மூலமா தான் வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஆமா மற்றபடி ஈரான்ல இருந்து வந்து போதைப் பொருள் வந்து குஜராத் துறைமுகத்து வழியா தான் வந்தான். அப்ப குஜராத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற வந்து குஜராத் பிஜேபி அரசு தானே. இன்னும் சொல்லப்போனா இந்த மாதிரி விஷயங்கள் 25 வருஷமா நடந்து கொண்டிருக்கிறதா வந்து ஒரு சொல்லப்படுது. அப்ப இத்தனை வருஷமா ஆண்டுட்டு இருக்க அந்த பிஜேபி அரசை கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆமா, இவ்வளவு நாளா குஜராத் அரசு கண்டுகொள்ளவில்லை. அதே மாதிரி இதுலயும் புதுச்சேரியும் கண்டுகொள்ளவில்லை. இன்னைக்கு வந்து மக்கள் கண்டுகொண்டு விட்டார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு விஷயமா இருக்கு. அதன் அடிப்படையில குஜராத்திலிருந்து வந்து ஒரு கும்பல் வந்து நாமக்கல் பள்ளிப்பாளையத்திலே வந்து கேம்ப் போட்டு கஞ்சா ஊத்துருக்கிறாங்க 2 வருஷத்துக்கு முன்னால். அன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க நம்ம தமிழக அரசு. அப்புறம் இன்னைக்கு நம்ம வேலை சுத்தப்படாதான்னு சொல்லி போட்டு என்ன பண்ணிருக்க, போதை மாத்திரை வித்துருக்கிறாங்க பாருங்க. அது இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டு ஸ்ட்ரைட்டா தமிழக போலீஸ் வந்து ஸ்ட்ரைட்டா அகமதாபாத்தே போய் அந்த குற்றவாளியை லபக்குன்னு அமர்த்தி டக்குன்னு உடனே பள்ளிப்பாளையம் தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உண்மையிலேயே தமிழ் மாநில மத்திய அரசே கூட ஒரு விருது பாராட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட வகையில தமிழகத்துக்கு கடைசி இடம், குஜராத்துக்கு தான் முதலிடம் சொல்லி போட்டு ஒரு ஆய்வு சொல்லுது அப்படின்னு மத்திய அரசே வந்து ஒரு ஆய்வறிக்கை விட்டுருக்காங்கன்னா அப்புறம் தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பாருங்களேன். அதே நேரத்தில் குஜராத் வந்து பாஜக ஆண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தானே, ஏன் அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார் அப்படின்னா அப்புறம் இவர்களும் RS Bharathi சொன்ன மாதிரி இவர்களும் இதற்கு உள்ளீடா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல. RS Bharathi இன்னைக்கு பகிரங்கமா பேட்டி கொடுத்திருக்காரு, திமுக என்கிட்ட மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்கு அப்படின்னு இருக்காரு. ஆமா, அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமெல்லாம் வந்து அமித்ஷா சம்பந்தப்பட்ட கட்சியில பாஜகவில் சேர்ந்திருக்கிறாங்க. மற்றபடி குறிப்பிட்ட எம்பி வந்து இன்னும் அரசு செய்யப்படாமல் இருக்கிறார் போட்டு மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இந்த இப்ப சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த குஜராத் சம்பந்தப்பட்ட அந்த கும்பல் வந்து மொத்தம் பெரிய நெட்வொர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த நாமக்கல் பள்ளிப்பாளையத்தை 15 பேர் அதை சுத்தமாக அரசு பண்ணிட்டாங்க. ஆமா, அது என்ன பண்றது, குஜராத்ல இருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அன்னைக்கு 2 ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க தமிழக போலீஸ், புரியுதுங்களா? அதுல வந்து 2 முக்கியமான ஒரு குற்றவாளி தினேஷ்குமார் தப்பிச்சு போயிட்டான். ஆமா, அவனை வந்து தப்பிக்க முடிய எப்படியாவது ஒரு அரசு பண்ணி சம்பந்தப்பட்ட வகையில ரைட்டா இருந்திருக்காங்க. மற்றபடி வந்து போதை சம்பந்தப்பட்ட வகையில ஃபுல்லா பயங்கரமா பள்ளிப்பாளையத்தை உழவுனா மீண்டும் அவனை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு கரெக்டா பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் விட புதுவையில ஒரு கூத்து அப்படின்னா இந்த மக்களுடைய போராட்டத்தின் வெளிப்பாடா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நிர்மலா சீதாராமனை வந்து ஃபுல்லா இறக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு பாஜக இருக்கு. பாஜக வந்து எம்பி சம்பந்தப்பட்ட வேட்பாளரா அதை கூட அறிவிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு பாஜக திணறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்குன்னா பாருங்க. அந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு விஷயத்துல இன்னைக்கு பாஜக இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து இது சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து பாஜக வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து ஆமா ராஜினாமா செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஏன் தமிழகத்தை எடுத்துக்கலாம், ஏகப்பட்ட பேர், ஒரு குறிப்பிட்ட 16 பேர் இருக்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு 16 பேர் இன்னைக்கு வந்து தமிழக பாஜகவில் இருக்கிறாங்க. நிர்வாகிகள் முக்கிய பொறுப்புல எல்லாமே கஞ்சா விற்கக்கூடிய ரவுடிகள் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இன்னைக்கு இருக்கு. ஏகப்பட்ட பேர் கஞ்சா விற்கிறவன் ரவுடி தான் இன்னைக்கு இருக்கிறாங்க பாஜகவில். அதுல குறிப்பா வந்து 14 பேர் வந்து பிஜேபி சேர்ந்தவங்க. அதுல முக்கியமா ஒரு சொல்றாங்க, அதாவது வந்து சரவணன், ராஜேஷி, விஜயநாராயணன், விஜயலட்சுமி, மணிகண்டன், ஆனந்தராஜன், ராஜா, குமார், மணிகண்டன், அடைக்கலராஜ், குட்டி, அப்புறம் சூரக்கோட்டை ராஜாவா பாருங்க, சத்யராஜ், காசி எல்லாமே வந்து திருச்சி, பெரம்பலூர், செங்கல்பட்டு, மதுரை, காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய பாஜக நிர்வாகிகள்லாம் பாருங்க. பாஜகவை பொறுத்தவரை தமிழக, குறிப்பா தமிழக பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குற்றவாளிகளா இருக்கக்கூடியவங்களை, கஞ்சா வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களை, ரவுடிகளா இருக்கக்கூடிய சிவப்பு கம்பளம் பிரிச்சு வரவேற்றிருக்காங்க அப்படின்னா அப்புறம் தமிழகம் எப்படி தாங்கும்? தமிழகத்துல வந்து திராவிட மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருந்ததுன்னா இதை தப்பிச்சிட்டு இருக்கு. இல்லை அப்படின்னா இன்னும் பயங்கரமா இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்கக்கூடிய சூழலை இருந்துட்டு இருக்கு. உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து கேவலமான விஷயம் தான். இதை பார்த்தாலும் தமிழக பாஜக வந்து இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சொன்ன ஒரு 14 16 பேரை வந்து நீக்கிடணும். அப்பதான் வந்து கட்சி சுத்தமாகும். ஆமா, இதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆளுநர் ரவி, அண்ணாமலையெல்லாம் வந்து வாயில துறக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல. மற்றதெல்லாம் வந்து உடனே திறக்கிறாங்க. ஆளுநர் ரவி, அண்ணாமலை இன்னைக்கு வரைக்கும் அவர் வாய் திறக்கல அப்படிங்க என்ன காரணம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எல்லாமே வந்துங்க இதெல்லாம். இதுல என்ன ஒரு விஷயம்னா அந்த பள்ளிப்பாளையத்தில் அகப்பட்ட அந்த வியாபாரியும் குஜராத்தை சேர்ந்தவன் தான். ஆமா, பேரு தினேஷ்குமார். அவன் தான் ஃபர்ஸ்ட் தலைவன் எல்லாத்துக்கும். அவனையே நம்ம தமிழக போலீஸ் தூக்கி விட்டான். அப்போ வந்து குஜராத்திலிருந்து எல்லாமே பரவுது. குஜராத்ல வந்து பிஜேபி அரசு உண்மையிலே வந்து கேவலமான ஒரு விஷயம் தான் நம்ம சொல்ல முடியும். இதற்கெல்லாம் வந்து பாஜக வந்து வெட்கி தலைகுனிய வேணும். ஆமா, இந்த ஒரு விஷயத்துக்காவது அந்த அரசு வந்து குஜராத் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு இந்திய மக்களே வந்து எதிர்பார்ப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறது அன்னைக்கு பகிரங்கமான ஒரு உண்மையா இருந்தது. பொதுவா இந்த 25 வருஷமா அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து இந்த ஒரு 5-6 வருஷம் 10 வருஷமாவே வந்து டோட்டலா வந்து எத்தனையோ 26,000 கோடி, ஆமா 21,000 கோடி அளவுக்கு, 21,000 கோடி அளவுக்கு போதைப் பொருட்கள், கஞ்சா பொருட்கள் வந்து குஜராத் துறைமுகத்தில் பிடிபட்டிருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்படின்னா குஜராத் அரசு எந்த அளவுக்கு மெத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது இல்லாம வந்து தருமபுரி ஆதீனத்தை 50 கோடி கேட்டு மிரட்டின ஒரு சம்பவம் இன்னைக்கு தமிழகத்தில் அதிலேயே சம்பந்தப்பட்டது பாஜக தான். அப்ப பாஜக என்றாலே வந்து ஆமா கஞ்சா விற்கக்கூடியவர்கள், ரவுடிகள், ஆமா மிரட்டக்கூடியவர்கள், குற்றவாளிகளோட கூடாரம் அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. உண்மையிலே முந்த்ரா அப்படிங்கிற துறைமுகம், கான்ட்ரா அப்படிங்கிற துறைமுகத்தின் மூலமா தான் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு சூழலா இருந்துட்டு இருக்குன்னா உண்மையிலே இதுல கேவலமான விஷயம் தான். 30 லட்சம் கோடிக்கு மேலே போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு எல்லாமே அதானிக்கு சொந்தமான ஒரு துறைமுகத்தின் மூலமா தான் இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி அப்ப வந்து 2022 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து எந்த அளவுக்கு யார் வரக்கூடாது, யார் பாஜக ஆட்சி, நம்ம பாரத பிரதமராக யார் வர வேண்டும் அப்படிங்கிறத, யார் வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா இருந்துக்கணும். ஆமா, பாஜகவின் கூடாரம், குறிப்பாக தமிழக கூடாரமே வந்து எந்த அளவுக்கு ஒரு ரவுடிகளின் கூடாரம், கஞ்சா விற்கக்கூடிய கூடாரம், போதை ஆசாமி கூடாரம், திமுக சம்பந்தப்பட்ட வகையில கூட அவர் ஜாபர் சாதிக்கு மாட்டினாரு. உடனே கூட கட்சி விட்டு நீக்கிட்டாங்களே. ஆமா, பளிச்சுன்னு ஆகிப்போச்சு. இது புரியாம எடப்பாடி வந்து திமுகவால வந்து பேசிட்டார். அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் அப்படித்தான் பேசுவாரு. மற்ற விவரங்களை பார்க்கக்கூடிய சமயம் இது தென்னிந்தியா சம்பந்தப்பட்ட ஒரு ரிப்போர்ட். வட இந்தியாவுல வந்து இன்னும் குஜராத் இதுல இது பாஜக சம்பந்தப்பட்ட எத்தனை பேர் வந்து இப்படிப்பட்ட கஞ்சா விற்பனையில போதை விற்பனை இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்துல உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து தமிழக போலீசார் அங்க போய் நோண்டிட்டு இருக்க முடியுமா? அப்ப அங்க இருக்கக்கூடிய குஜராத் அரசாங்கம் வந்து இதை மூடி மறைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இருக்கு. புரியுதுங்களா? இன்னொரு விஷயத்தை பார்க்கக்கூடிய சமயத்துல ஒரு ஆய்வு வருதே, அதாவது இந்தியாவிலேயே வந்து குஜராத் மாநிலத்திலும் இமாச்சல பிரதேசத்துல தான் வந்து போதை உட்கொள்வது அதிகமாக இருக்கிறார்கள், அதனால இறக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு, ஒரு சர்வே சொல்லுது. அப்ப வந்து எந்த அளவுக்கு இந்த வரக்கூடிய இந்த இப்ப வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு யார் மத்தியில் ஆளக்கூடியவர்கள், மத்தியில் ஆளக்கூடாதவர்கள் அப்படிங்கிறது நம்ம மக்களாகி நம்ம தான் தரம் பிரித்து பார்க்கக்கூடிய சூழல் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஆமா, கட்டாயமாக வந்து மீண்டும் வந்து பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சு வந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து ஆமா இந்தியா வந்து கேவலமான ஒரு சூழல் போகும் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. இந்த பொழப்புல வந்து அவங்க என்ன பண்றாங்க, எல்லா வகையிலும் மதத்தை கையில் எடுக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் ஆமா கோவிலை கட்டுறாங்க. அப்ப என்ன ஆகுது, எல்லாமே வந்து என்ன மூடி மறைக்கக்கூடிய ஒரு சூழல் தானே. இப்படிப்பட்ட ஒரு போதை சம்பந்தப்பட்ட வகையில குஜராத் அரசு, குஜராத் மாநிலமே இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்திட்டு இருக்காங்களே. கண்ணுக்கு முன்னால புதுச்சேரி சம்பவமே நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. தமிழிசையே வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை வந்து புதுச்சேரி சம்பந்தப்பட்ட வகையில நிறுத்துறதுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஒரு விஷயத்துல இன்னைக்கு அவரே நிற்க முடியாத ஒரு சூழல். நிர்மலா சீதாராமனே அறிவிக்கப்பட்ட ஒரு வேட்பாளராக எம்பி தொகுதி எம்பி வேட்பாளராக இருந்தாலும் அவரே வந்து ஜெயிப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் போயிட்டு இருக்கேன். அதே நிலைப்பாட்டை இந்திய அளவுக்கு கொண்டு வந்தாதான் பாஜக வந்து உண்மையிலே வந்து மீண்டும் வந்துச்சு அப்படின்னு இப்படிப்பட்ட சூழல் இந்தியாவில் வராது. ஆமா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் கட்டாயமா வந்து இந்திய அளவுக்கு போதைப் பொருள் இல்லாத ஒரு, ஆமா, அதை சம்பந்தப்ப இல்லாத ஒரு கட்சி தான் வந்து ஆளணும் அப்படிங்கிற மக்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருந்துட்டாங்க. அதனால வந்து அது சம்பந்தப்பட்ட வகையில நாம வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும், புரிஞ்சுங்களா? ஆமா, இதெல்லாம் வந்து மக்களுக்கு நாம சொல்லணும், நீங்களும் சொல்லுங்க. மற்றபடி வந்து இந்த நாடாளுமன்ற வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை யார் வரக்கூடாது, பிரதம நாற்காலி உட்காரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். ஆமா, அதான் வந்து எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா நம்ம இருந்துட்டு இருக்கு. பார்ப்போம், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.